Fifth standard Tamil term one இயல் இரண்டு உரைநடை கல்விச் செல்வமும் பொருட்செல்வமும். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். ஆப்ஷன் ஆ, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இப்பிறப்பு. செகண்ட் ஒன், காரணம் ஆகின்றது என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் இ ஆன்சர், காரணம் ப்ளஸ் ஆகின்றது. தேர்ட் ஒன், வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர், செழுமை. ஃபோர்த் ஒன், பொருள் ப்ளஸ் செல்வம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் இ, பொருட்செல்வம். ஃபிஃப்த் ஒன், பொருள் ப்ளஸ் இல்லார்க்கு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஆ, பொருள் இல்லார்க்கு. ஆப்ஷன் ஆ ஆ கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், பழமை ப்ளஸ் மொழி, பழமொழி. செகண்ட் ஒன், நன்மை ப்ளஸ் வழி. ஆன்சர் நல்வழி. ஆப்ஷன் இ, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், பணம் என்றால். ஆன்சர் பணம் ப்ளஸ் என்றால். செகண்ட் ஒன், தொலைக்காட்சி, தொலை ப்ளஸ் காட்சி. ஆப்ஷன் இ, தொடரை முழுமை ஆக்குக. ஃபர்ஸ்ட் ஒன், பசி வந்திட டேஸ் போகும், பத்தும் போகும். செகண்ட் ஒன், கேடில் விழுச்செல்வம் டேஸ், கல்வி. தேர்ட் ஒன், பொருளால் நம் வாழ்வு டேஸ் பெறும், வளம் பெறும். ஆப்ஷன் உ, வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், களர் நிலத்திற்கு ஒப்பாவர் யார்? ஆன்சர் கல்வி கற்காதவரே களர் நிலத்திற்கு ஒப்பாவர் ஆவர். செகண்ட் ஒன், கள்வரால் கவர்ந்து செல்லக்கூடியது எது? ஆன்சர் பொருட்செல்வம். கள்வரால், திருடரால், அதாவது க கவர்ந்து செல்லக்கூடியது ஆகும். தேர்ட் ஒன், கல்வி செல்வமே மிகவும் சிறந்த செல்வம் என்பதற்கு மலர்விழி கூறிய காரணங்களை உம் சொந்த நடையில் எழுதுக. ஆன்சர் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கற்காதவன் பயன்படாத நிலம் போன்றவன். செகண்ட் பாயிண்ட், கல்வி கற்றவருக்கு மட்டுமே மதிப்பு கிடைக்கும். தேர்ட் பாயிண்ட், பொருட்செல்வம் கொடுத்தால் குறையும், திருடரும் திருடுவர், ஆனால் கல்வி குறையாது, திருடவும் முடியாது. ஃபோர்த்து பாயிண்ட், இப்பிறப்புக்கும் மறுபிறப்புக்கும் பயன் தருவது கல்வியே. ஆகியவை கல்வி செல்வமே மிகவும் சிறந்த செல்வம் என்பதற்கு மலர்விழி கூறிய காரணங்களாகும்.
ஃபோர்த் கொஸ்டின், பொருட்செல்வமே மிகவும் அவசியம் என்பதற்கு தமிழரசி கூறிய காரணங்களை தொகுத்து எழுதுக. ஆன்சர், வள்ளுவரும் பொருள் இல்லாதவரும் உலகம் இல்லை என்கிறார். செகண்ட் பாயிண்ட், கல்வி கற்பதற்கும் பணம் தேவை. தேர்ட் பாயிண்ட், பணம் இல்லாதவன் பிணம் ஆகியவை பொருட்செல்வமே மிகவும் அவசியம் என்பதற்கு தமிழரசி கூறிய காரணங்களாகும். சிந்தனை வினாக்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கல்வி செல்வம் அல்லது பொருள் செல்வம் இரண்டில் ஒன்றுதான் உனக்கு வழங்கப்படும் எனில் நீ எதை தெரிவு செய்வாய், ஏன்? ஆன்சர், நான் கல்வி செல்வத்தை தான் வாங்குவேன். ஏனென்றால் கல்வியால் பொருள் செல்வத்தை சம்பாதித்து கொள்ளலாம். செகண்ட் கொஸ்டின், நம்மை மேம்படுத்துவது கல்வி, இதை பற்றி உன் சொந்த நடையில் பேசு. ஆன்சர், வணக்கம். நம்மை மேன்மைப்படுத்துவது கல்வி என்னும் தலைப்பில் சில நிமிடங்கள் பேசுகின்றேன். மனிதன் தனது வாழ்க்கை முழுவதும் செய்ய வேண்டிய ஒன்று உண்டு என்றால் அது கல்வி கற்பது ஒன்றுதான். இளமை முதல் இறக்கும் வரை இடைவிடாது கற்றாலும் ஒருவனால் கல்வியில் முழுமை அடைய முடியாது. எனவேதான் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்னும் தொடர் மக்களிடையே நிலவுகிறது. நம்மிடம் இருக்கும் அறியாமையை போக்கி அறிவை விரிவாக்குகிறது கல்வி. நம்மிடம் இருந்த அறியாமை விலகி அறிவு விரிவானதால் கல்வியில் இன்பம் தோன்றுகிறது. கல்வி அறியாமையை போக்குவது என்பதை நான்மணிக்கடிகையும் தெரிவித்துள்ளது. கற்றபடி வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை திருக்குறளில் திருவள்ளுவரும் வலியுறுத்தியுள்ளார். கற்ற பின் நிற்க அதற்கு தக முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்று என்னும் அடியில் இதே கருத்து இடம்பெற்றிருப்பதை நீங்கள் காண முடியும். கற்றவருக்கு கல்வியே ஒரு செல்வமாக உதவும் தன்மை கொண்டது. கல்வி ஒன்று மட்டுமே ஒருவனை நல்லவனாகவும் அறிவுள்ளவனாகவும் ஆக்கும். எனவே நம்மை மேம்படுத்த கல்வி என்னும் சொல் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. கூடையில் உள்ள சொற்களுக்கு உரிய எதிர் சொற்களை தொட்டியிலிருந்து கண்டறிந்து எழுதுக. ஆன்சர், ஃபஸ்ட்டு ஒன் இம்மை, ஆன்சர் மறுமை. செகண்ட் ஒன் நல்வழி தீய வழி. தேர்ட் ஒன் வருத்தம் மகிழ்ச்சி. ஃபோர்த் ஒன் நேற்று இன்று. ஃபிஃப்த் ஒன் புதுமை பழமை. சிக்ஸ்த் ஒன் வறுமை செழுமை. செவன்த் ஒன் நன்மை தீமை.